ஹாய் பசங்களா, இன்றைக்கி நம்ம லைஃப் ப்ராசஸஸ் அப்படிங்கிற சாப்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு உயிரினத்துக்கு என்ன அடையாளம்? அதாவது ஒரு விஷயம் வந்து சுவாசிச்சதுன்னா அது உயிரோடு இருக்குன்னு சொல்லுவோமா, இல்லை அது வளர்ந்ததுன்னா உயிரோடு இருக்குன்னு சொல்லுவோமா, இல்லை அது வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து ரீப்ரொடக்ஷன், அதாவது வந்து தன்னை தானே வந்து இன்னொரு ஆர்கானிசமாக மாற்ற முடிஞ்சதுன்னா அதை நம்ம வந்து உயிரோடு இருக்குன்னு சொல்லுவோமா? யூஸ்வலி ஏதாவது ஒரு விஷயம் உயிரோடு இருக்குன்னு சொல்கிறதுக்கு இந்த எல்லா அடையாளங்களுமே தேவை. பர்டிகுலர்லி அந்த விஷயம் வந்து தன்னை தானே வந்து பார்த்துக்க முடியணும். பார்த்துக்க முடியணும்னா என்ன? அதால் வந்து சாப்பாடை உள்ளே எடுக்க முடியணும், வெளியில் வந்து வேஸ்ட்டை கொடுக்க முடியணும், அப்புறம் நடுவில் எனர்ஜி அதை உற்பத்தி பண்ண முடியணும், இல்லை எனர்ஜி வெளியிலேருந்து எடுக்க முடியணும். அதே சமயத்தில் அடுத்த ஜெனரேஷன், அதாவது அது தானே வந்து ரீப்ரொடியூஸ், அதாவது ரெப்ளிகேட் பண்ணிக்க முடியணும், இன்னொரு ஆர்கானிசமாக தன்னை தானே வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியணும். இதெல்லாம் தான் லிவிங் திங்ஸோட யூஸ்வலி காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஓகே, அடையாளங்கள். இப்போ லைஃப் ப்ராசஸஸ் வந்து இந்த ஒரு ஒரு ப்ராசஸ் பேர் நம்ம லைஃப் ப்ராசஸஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஃபுட்டு இன்டேக் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணுறோம்ல, அந்த டைஜஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து ஒரு லைஃப் ப்ராசஸ் ஹியூமன் பீயிங்ஸ்குள்ளே. அதே மாதிரி நம்ம சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது இந்த டைஜஸ்டட் ஃபுட்டு உள்ளே இருக்கிற சிம்பிள் சுகர்ஸை நம்ம வந்து எனர்ஜியாக மாற்றுறோம். அந்த ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிற அந்த எனர்ஜி க்ரியேஷன் ப்ராசஸ், அதுவும் நம்ம வந்து ஒரு லைஃப் ப்ராசஸாக பார்க்கலாம் நம்ம ஹியூமன்ஸ்குள்ளே. அதே மாதிரி ரீப்ரொடக்ஷன், அதுவும் ஒரு லைஃப் ப்ராசஸ் தான். நம்ம வெளியில் வந்து வேஸ்ட் ஐட்டம்ஸ், அதாவது வந்து ஒன் பாத்ரூம் மூலியமாகவோ டூ பாத்ரூம் மூலியமாகவோ வெளியில் நம்ம வந்து எக்ஸ்க்ரீஷன் அண்ட் இஜெக்ஷன் பண்ணுறோம்ல, அந்த ப்ராசஸ் அதையும் நம்ம வந்து ஒரு லைஃப் ப்ராசஸாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் ரிமூவல், இதுவும் ஒரு லைஃப் ப்ராசஸ். இதெல்லாம் வந்து மனுஷங்க, that is ஹியூமன்ஸ்குள்ளே இருக்கிற லைஃப் ப்ராசஸஸ். யூஸ்வலி எல்லா லிவிங் ஆர்கானிசம்லேயும் இந்த லைஃப் ப்ராசஸ் வந்து ஏதாவது ஒரு விதமாக நடந்துட்டு இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நடக்கும், இல்லை ரொம்ப காம்ப்ளெக்ஸாக நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அமீபா வந்து ஒரே ஒரு செல் உள்ள ஆர்கானிசம். அது வந்து வெறும்ன சாப்பாடை வந்து வெளியிலேருந்து டேரெக்டாக உள்ளே எடுத்து அதோட சர்ஃபேஸ்லேயே டைஜஸ்ட் பண்ணி வேஸ்ட் அப்படியே வெளியில் கொடுத்துரும். ஸோ அது ஈவன் ரீப்ரொடக்ஷனுக்கு கூட தன்னை தானே அது வந்து டிவைட் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் லைஃப் ப்ராசஸஸ் இருக்குது அமீபாவில், ஏன்னா அது ஒரு சிங்கிள் செல். ஆனால் நம்ம வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ், ரொம்ப பெரிய ஆர்கானிசம்ஸ். நமக்குள்ளே வந்து ஏகப்பட்ட செல்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் நமக்குள்ளே இருக்கிற செல்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து குரூப் ஆகி டிஷ்யூ ஆகுது. அப்புறம் அந்த டிஷ்யூஸ்லாம் வந்து குரூப் ஆகி இன்னும் காம்ப்ளெக்ஸ் ஆர்கன்ஸ் ஆகுது. இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் இன்னும் குரூப் ஆகி ஆர்கன் சிஸ்டம்ஸ் ஆகுது நம்ம உடம்புல. அதாவது எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். ஆர்கன் சிஸ்டம்ங்கிறது வந்து digestive system. For example, digestive சிஸ்டம்குள்ளே என்ன இருக்குது? நம்ம வாய், பக்கல் கேவிட்டி, ஈசோஃபேகஸ், நம்மளோட stomach, small intestine, large intestine, இது எல்லாமே வந்து இந்த ஆர்கன் சிஸ்டமில் சேர்ந்தது. டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் ஆஃப் ஆர்கன்ஸில் சேர்ந்தது. ஆனால் ஸ்டமக் மட்டும் எடுத்தோம்னா அது வந்து ஒரு சிங்கிள் ஆர்கன், ஒரு சிங்கிள் உறுப்பு. ஸ்மால் இன்டெஸ்டைன் மட்டும் எடுத்தோம்னா அது ஒரு சிங்கிள் ஆர்கன். ஓகே, இந்த ஆர்கன் ஸ்டமக் அப்படிங்கிற ஆர்கன் இன்னும் நம்ம பிரேக் டவுன் பண்ணோம்னா நம்ம வந்து டிஷ்யூஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். டிஷ்யூஸ் என்னது? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டமக், நம்ம வயிறு வந்து ஒரு பை மாதிரி. அந்த பைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் செல்ஸ் எல்லாம் சேர்ந்து கேஸ்ட்ரிக் டிஷ்யூ அப்படின்னு ஒரு டிஷ்யூவை உள்ள லைனிங் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அது வந்து ஒரு டிஷ்யூ, அது வந்து ஒரு group of cells, group of gastric cells வந்து கேஸ்ட்ரிக் டிஷ்யூவை ஃபார்ம் பண்ணும். அந்த each and every individual gastric cell அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் செல். ஸோ நம்ம உடம்பு வந்து இவ்வளோ காம்ப்ளெக்ஸ். ஓகே, நம்ம வந்து நம்ம உடம்ப வந்து ஏகப்பட்ட ஆர்கன் சிஸ்டம்ஸாக பிரிக்கலாம். ஒரு ஒரு ஆர்கன் சிஸ்டமையும் ஆர்கன்ஸாக பிரிக்கலாம், ஒரு ஒரு ஆர்கனையும் டிஷ்யூஸாக பிரிக்கலாம், ஒரு ஒரு டிஷ்யூவையும் குரூப் ஆஃப் செல்ஸாக பிரிக்கலாம். ஸோ அல்டிமேட்லி நம்மளும் வந்து செல்ஸால் தான் உருவாக்கப்பட்டிருக்கோம். ஓகே, ஸோ பெரிய ஆர்கானிசம்ஸ்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும் லைஃப் ப்ராசஸஸ். ஓகே, நம்மளால் லைஃப் ப்ராசஸஸை என்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்க முடியுமோ, நம்மளோட சாப்பாடை நம்ம டைஜஸ்ட் பண்ணிக்கிறது, நம்மளோட டாய்லெட்டை நம்ம வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நம்மளால் நம்ம ஓன் லைஃப் ப்ராசஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து உயிரோடு இருப்போம், அலைவாக இருப்போம். ஆனால் ஏதாவது ஒரு ஆர்கன் சிஸ்டமோ இல்லை ஒரு ஆர்கனோ ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா, ஒரு லைஃப் ப்ராசஸ் கூட நம்மளால் ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியலன்னா நம்ம பாடி, இந்த சிஸ்டம், நம்ம பாடியே ஒரு பெரிய சிஸ்டம் தானே, இந்த சிஸ்டமே வந்து பிரேக் டவுன் ஆகிடும். That is வந்து உயிரோடு இருக்காது, செத்து போயிடுவோம் நம்ம. இது மாதிரி தான் எல்லா ஆர்கானிசம்ஸும். என்னைக்கு வரைக்கும் ஒரு லிவிங் ஆர்கானிசம் தன்னோட ஓன் லைஃப் ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ண முடியறதோ, ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியறதோ, அது அலைவாக இருக்குது. ஆனால் அதால் பண்ண முடியாத பட்சத்தில் அது வந்து செத்து போயிடும், அது வந்து டெட் ஆகிடும். ஓகே, ஸோ வந்து இதெல்லாம் தான் லிவிங் ஆர்கானிசம்ஸ் பற்றி. ஆனால் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வைரஸ் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் ஐட்டமை எடுத்தீங்கன்னா, வைரஸ் நீங்கள் நம்ம உலகத்தை நிறைய பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கோவிடே வந்து ஒரு வைரஸ்னால தான் வந்தது நம்ம எல்லாருக்கும். ஆனால் வைரஸ் வந்து லிவிங்கா நான் லிவிங்கா அப்படின்னு நம்ம எல்லாரும் வந்து இன்னும் டிபேட் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இன்னும் ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு இருக்கோம் இதை பற்றி. ஏன்னு நான் சொல்கிறேன், நார்மலி வைரஸ் வந்து வெளியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டேபிளில் ஒரு வைரஸ் இருந்ததுன்னா அந்த வைரஸ் வந்து எதையுமே வந்து இன்ஃபெக்ட் பண்ணலை, எந்த லிவிங் ஆர்கானிசம்குள்ளேயும் இல்லைன்னா அது ஆக்சுவலி ஒரு லைஃப் ப்ராசஸும் அது எதுவும் பண்ணவே பண்ணாது. அதுக்குள்ளே வந்து எதுவுமே நடக்காது, எக்ஸ்க்ரீஷன், டைஜஷன், ரெஸ்பிரேஷன் ஒன்றுமே நடக்காது வைரஸ்க்குள்ளே. சும்மா அப்படியே இருக்கும், ஜடம் மாதிரி, நான் லிவிங் திங் மாதிரி இருக்கும். ஆனால் என்னைக்கு வந்து என்னோட உடம்புக்குள்ளே ஒரு சூட்டபிளான ஹோஸ்ட், ஒரு சூட்டபிளான லிவிங் திங்குள்ளே அது வந்து என்டர் ஆகுதோ, அப்போ வந்து என்னோட லைஃப் ப்ராசஸஸை யூஸ் பண்ணி அதோட லைஃப் ப்ராசஸஸை வந்து ஆரம்பிச்சுக்கும். அப்போ வந்து அது வந்து டெட்லேருந்து அலைவாக வரும் வைரஸ். நமக்குள்ளே ஹோஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது அலைவாகவே இருக்கும். ஏன்னா அது வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கும், நமக்குள்ளே நம்மளோட மெக்கானிசம்ஸ் யூஸ் பண்ணி அது ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கும், அது வந்து இன்னும் நிறைய பெருகிக்கும். அதுவே ஒரு லைஃப் ப்ராசஸ் தானே.
ஸோ நம்ம நினைப்போம் இல்லை வைரஸ் ஓ அலைவாக வந்திருக்குன்னு. ஆனால் வந்து ஹோஸ்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சுன்னா திருப்பி டெட் ஆகிடும். டெட் ஆகிடும்னா அதாவது லைஃப் ப்ராசஸே நடக்காது அதுக்குள்ளே. ஸோ வைரஸ் தன்னைத்தானே சஸ்டெயின் பண்ணிக்க முடியாது. ஒரு ஹோஸ்ட் இருந்தால் தான் வைரஸால் அலைவாக வர முடியும். ஸோ வைரஸ் வந்து ஒரு அபூர்வமான ஆர்கானிசம். பாக்டீரியா அண்ட் மொத்த புரோட்டோசோவா இதெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த பாக்டீரியா, புரோட்டோசோவா, அமீபா இந்த மாதிரி single celled and small multi cellular organisms வந்து எப்போவுமே அலைவாக இருக்கும். ஹோஸ்ட்குள்ளே இல்லைனா கூட அதுக்குள்ளே எப்போவுமே லைஃப் ப்ராசஸ் ஏதாவது போயிட்டே இருக்கும். ரெஸ்பிரேஷனோ இல்லை ரீப்ரொடக்ஷனோ இல்லை எக்ஸ்க்ரீஷனோ இந்த மாதிரி. ஸோ வைரஸ் வந்து ஒரு கொஷின் மார்க். அலை
நியூட்ரிஷன்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மினிட் நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஏகப்பட்ட எனர்ஜி ஆக்சுவலி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு எனர்ஜி யூஸ் ஆகுது, ஏன் நான் யோசிக்கிறதுலையும் எனக்கு எனர்ஜி யூஸ் ஆகுது. உங்களுக்கும் அதே மாதிரி இந்த யூடியூப் வீடியோ பார்க்கறதுல எனர்ஜி யூஸ் ஆகுது, என் பேச்சை கேட்கறதுல, என் இந்த யோசிக்கிறதுல. அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே வந்து எனர்ஜி வந்து சும்மா இருக்கிறதுலே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிறதுலனா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா ஒரு சேரில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்கள் மூச்சு விட்டு உங்கள் பாடியோட டெம்பரேச்சர், அதாவது அதோட ஹீட் ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணுறீங்க. உங்களால் வந்து நேராக உட்கார முடியுது. ஓகே, உங்களையே நீங்கள் அவேக்காக வச்சுக்கிறீங்க, அலர்ட்டாக வச்சுக்கிறீங்க. இது எல்லாத்துலேயுமே நம்ம எனர்ஜி ஆக்சுவலி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் every second. Okay, so energy வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்குது, அதை நம்ம எப்படி வந்து ப்ராப்பராக வந்து சாப்பாடுலேருந்து எடுத்துக்கிறோம், சிம்பிளிஃபை பண்ணி டைஜஸ்ட் பண்ணி நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறோம் அந்த எனர்ஜியை. அந்த எனர்ஜி அப்புறமா நம்ம எப்படி வந்து ரெஸ்பிரேஷன் மூலியமாக ஆக்சுவலாக யூசபிள் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணி நம்ம பாடியை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறோம். இந்த என்டையர் ப்ராசஸ் வந்து ஆக்சுவலி நியூட்ரிஷன் அண்ட் ரெஸ்பிரேஷன் ரெண்டுமே பண்ணுறது.
ஸோ நியூட்ரிஷன் என்னென்னு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, it is a process by which we use food as a source of energy to support our life. அதான் வந்து நியூட்ரிஷன் ஆக்சுவலி. ஸோ நியூட்ரிஷன் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையான ஐட்டம்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸை சாப்பாடு வழியாக நம்ம எப்படி ப்ரொக்யூர் பண்ணி நம்ம எனர்ஜி நீட்ஸ்க்காகவும் நம்மளோட செல்லுலார் ரிப்பேர், அதாவது நம்ம செல்ஸ்க்கெலாம் அது பிரச்சனை வந்துடுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, நம்ம செல்லுலார் மெயின்டெனன்ஸ், நம்ம க்ரோத், நம்ம லைஃப் ப்ராசஸஸ் எல்லாத்துக்குமே வந்து எனர்ஜி தேவைப்படுது. அந்த எனர்ஜியை எப்படி நம்ம சாப்பாடுலேருந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் nutrition. Okay, so how do living things get their food? So நம்ம எப்படி இந்த நியூட்ரிஷனை பெறறோம், நம்ம எப்படி சாப்பாடு எடுத்துக்கிறோம், நம்ம அனிமல்ஸ் எப்படி எடுத்துக்கிறதுன்னு நம்ம வெளியில் பார்த்தோம்னா யூஸ்வலி வந்து ஹண்ட் பண்ணும். அதுவே தானாக வந்து வேட்டையாட போய் ஏதாவது சாப்பாடு வந்து வெளியில் போய் சாப்பிடும். இல்லை வந்து மாடோ இல்லை ஆடோ இருந்ததுன்னா வந்து மேயும் இல்லையா, நம்ம பிளான்ட்ஸ் கிட்டேருந்து சாப்பாடு எடுத்துக்கும். நம்ம ஹியூமன்ஸ் என்ன பண்ணுறோம், நம்மளும் வந்து பிளான்ட்ஸை சாப்பிட்றோம், இல்லைன்னா அனிமல்ஸை சாப்பிட்றோம் to get our nutrition. So வந்து நம்ம எல்லாருமே, ஓகே, எல்லா அனிமல்ஸும் யூஸ்வலி வந்து ஹெட்ரோட்ராஃப்ஸ். ஹெட்ரோட்ராஃப்ஸ்னால் என்ன அர்த்தம்? நம்மளால் தானாக நம்மளோட நியூட்ரிஷனை நம்மளாலே உருவாக்கிக்க முடியாது. கடவுளே எனக்கு சக்தி தா அப்படின்னா வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு அப்படியே எனர்ஜியும் சக்தியும் வந்து கொடுத்துறது இல்லை டைரெக்டாக. அவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க, சாப்பாடு வழியாக உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும்னு சொல்கிறாரு. அந்த சாப்பாடே வந்து பிளான்ட்ஸ் மேக் பண்ணுற சாப்பாடு இல்லை மொத்த அனிமல்ஸ் டைரெக்டாக. ஸோ வந்து we rely on other living organisms as a source of our energy. So we are heterotrophs. ஆனால் செடிகள், that is plants, அதுவும் லிவிங் ஆர்கானிசம் தானே. ஆனால் அந்த பிளான்ட்ஸ் வந்து எந்த மொத்த பிளான்ட்டையோ அனிமலையோ சாப்பிடணும்னு அவசியம் இல்லை அதோட சஸ்டெனன்ஸ்க்கு. அதோட நியூட்ரிஷன் வந்து சிம்பிளி கடவுள் டைரெக்டாக அதுக்கு கொடுத்துட்றாரு. எப்படி? அதுக்கு வெறும் தண்ணி, சன்லைட், அதுக்கு மட்டும் இல்லாமல் கரெக்டான சாயில், இதெல்லாம் இருந்தாலே தானாக அந்த பிளான்ட் வந்து அதோட லீஃப் மூலியமாக, க்ரீன் குளோரோஃபில் மூலியமாக அது வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி அதோட எனர்ஜியை பெற்றுக்கிறது. அந்த எனர்ஜியில் கொஞ்சத்தை தான் நம்ம வந்து நம்ம வெஜிடபிள் சாப்பிடும்போது அதுக்கிட்டேருந்து எடுத்து சாப்பிட்றோம். Okay, so plants are autotrophs. ஆட்டோனா என்ன? தன்னை தானே ஹெல்ப் பண்ணிக்க முடியும், ஆட்டோமேட்டிக் மாதிரி. ஸோ ஆட்டோட்ராஃபிக் நியூட்ரிஷன் ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the process by which green plants can make their own food as a source of their own energy. அந்த ப்ராசஸ் தான் ஆட்டோட்ராஃபிக் நியூட்ரிஷன். நம்ம பண்ணுறது ஹெட்ரோட்ராஃபிக் நியூட்ரிஷன். சில பிளான்ட்ஸ் இருக்குது பசங்களா, எக்ஸெப்ஷனல் பிளான்ட்ஸ். பிச்சர் பிளான்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு எக்ஸெப்ஷன். அது வந்து ஆக்சுவலி இன்செக்ட்ஸை தின்னும், அது வந்து ஃபோட்டோசிந்தசைஸ் பண்ணாது. அது வந்து ஒரு ஹெட்ரோட்ராஃப் தான். ஓகே, அதே மாதிரி ஃபங்கஸ் இருக்குல்ல, மஷ்ரூம் ஃபார் எக்ஸாம்பிள், ஃபங்கை காளான், இது என்ன பண்ணும்? இது வந்து டெட் அண்ட் டீகேயிங் மேட்டரை சாப்பிடும். இது வந்து சாப்ரோஃபைட்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஆட்டோட்ராஃப் கிடையாது. அதாவது சன்லைட்லேருந்து தண்ணியிலேருந்து அதால் அதோட ஓன் ஃபுட்டை பண்ணிக்க முடியல. இதுவும் வந்து ஆக்சுவலி ஒரு ஹெட்ரோட்ராஃப் தான். Okay, now let's read this paragraph. இதை படிக்கலாம். The general requirement for energy and materials is common in all organisms, but it's fulfilled in different ways. எல்லா ஆர்கானிசம்ஸ்க்கும் எனர்ஜியும் மெட்டீரியல்ஸும் தேவை. ஆனால் பிளான்ட்ஸ் அதை வேறு மாதிரி உருவாக்கிக்கிறது, நம்ம அனிமல்ஸ் நம்ம வேறு மாதிரி ப்ரொக்யூர் பண்ணிக்கிறோம், அதாவது பிளான்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு. Some organisms use simple food material obtained in inorganic sources in the form of carbon dioxide and water. These organisms, the autotrophs, include green plants and some bacteria. So autotrophs வந்து நான் க்ரீன் பிளான்ட்ஸ்னு சொன்னேன். ஆனால் சில பாக்டீரியா, அது பேர் வந்து ப்ளூ க்ரீன் பாக்டீரியா, ப்ளூவாகவும் இருக்கும் க்ரீனாகவும் இருக்கும், சயனோ பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. அந்த பாக்டீரியாவும் ஆக்சுவலி ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியும், இலைகள் எப்படி பண்ண முடியுமோ அதே மாதிரி. ஸோ இந்த ஆர்கானிசம்ஸ் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட்ஸோ இல்லை ப்ளூ க்ரீன் பாக்டீரியாவோ இன்ஆர்கானிக் சோர்சஸ். இன்ஆர்கானிக்னா என்ன அர்த்தம்?
ஆர்கானிக்னா நீங்கள் படிப்பீங்க 11th standard கெமிஸ்ட்ரியில். ஆர்கானிக்னா வந்து கார்பன், கார்பன் மாலிக்யூல் உள்ள ஐட்டம்ஸ் தான் ஆர்கானிக்னு சொல்லுவாங்க. இன்ஆர்கானிக்னா கார்பன் இல்லாத, டைரக்டாக கார்பன் இல்லாத ஐட்டம்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணி H2O, அதே மாதிரி சன்லைட். ஓகே, இதெல்லாம் யூஸ் பண்ணி சாயிலில் இருக்கிற மினரல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி அது வந்து எனர்ஜியை வந்து அதுவே வந்து உருவாக்கிக்கிறது. இந்த ஆர்கானிசம்ஸ் வந்து ஆட்டோட்ராஃப்ஸ். அதர் ஆர்கானிசம்ஸ், மொத்த ஆர்கானிசம்ஸும் இருக்குது which utilise complex substances. These complex substances have to be broken down into simpler ones before they can be used for the upkeep and growth of the body. இது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரியான ஹெட்ரோட்ராஃப்ஸ் வந்து நம்ம ரொம்ப காம்ப்ளெக்ஸான சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த நேந்திரம் பழத்தை சாப்பிட்டேன்னா, இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டேன்னா, இந்த வாழைப்பழம் ரொம்ப சிம்பிள் கிடையாது. இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற எனர்ஜி ஆக்சுவலி வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ். ஓகே, இதை வந்து நான் பிரேக் டவுன் பண்ணணும். என் வாயில் கடிச்சு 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 இதை வந்து சின்னதாக உடச்சி அப்புறம் என்னோடய தொப்பையில் போய் அது என்னோடய இன்டெஸ்டைனில் போய் அது டைஜஸ்ட் ஆகி அது வந்து கடைசியில் குளுக்கோஸ் ஆனால் தான் அந்த குளுக்கோஸை தான் என்னோடய உடம்பால் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ என்னோட ஹெட்ரோட்ராஃபிக் நியூட்ரிஷனில் டைஜஷன் ரொம்ப முக்கியம். டைஜஷன் தான் அந்த process. Digestion is the process by which complex food is broken down into simpler food for uptake in the body. Okay, so நம்மள மாதிரி ஹெட்ரோட்ராஃப்ஸ் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து என்சைம்ஸ் அப்படிங்கிற சில கேட்டலிஸ்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்சைம்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாயில் எச்சல் இருக்குல்ல, எச்சல் அது துப்புவோம்ல, எச்சல் வந்து ஆக்சுவலி ஒரு என்சைம். அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. நம்ம வாயில் நம்ம ஏதாவது வாய்க்குள்ளே போட்டோன்னா அதை ஒன்றுமே பண்ண வேணாம், சப்பின்டே இருந்தால் கூட போகிறோம், அதுவே தானாக டிசால்வ் ஆயிரும். அதுவே தானாக வந்து கரைஞ்சி போய் முழுங்கும் போது அப்படியே டபக்குன்னு உள்ளே போயிடும். கரெக்டாக? அது ஏன்னா வந்து என்சைம் அப்படிங்கிறது ஒரு பயாலாஜிக்கல் கேட்டலிஸ்ட். கேட்டலிஸ்ட்னா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பண்ண வைக்கிற ஒரு ஐட்டம், அதான் கேட்டலிஸ்ட். ஸோ என்சைம் வந்து ஏன் கேட்டலிஸ்ட் சொல்கிறாங்கன்னா, சலைவா மாதிரி ஒரு என்சைம் அது வந்து டைஜஷன் ப்ராசஸை வந்து ஃபாஸ்ட்டாக்கிடும். ஸ்லோவாக வந்து ஒரு ஐட்டம் நீங்கள் டேபிளில் வச்சிங்கன்னா அது கரையாது. ஆனால் என் வாயில் அந்த சலைவா பட்டுட்டே இருந்ததுன்னா அது டக்குன்னு கரைஞ்சிரும். ஸோ ஒரு விஷயத்தை டக்குன்னு பண்ண வைக்கிறது தான் ஒரு என்சைம். அந்த மாதிரி நம்ம தொப்பையிலையும் வேறு என்சைம்ஸ்லாம் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம உடம்பு ஃபுல்லாக நிறைய என்சைம்ஸ் இருக்குது, டைஜஸ்ட் சிஸ்டம் ஃபுல்லாக. அதனால தான் நம்ம டைஜஷன் வந்து டக்குன்னு 2-3 மணி நேரத்தில் முடிஞ்சிரும். Okay, thus the heterotroph survival depends directly or indirectly on autotrophs. நம்ம பிளான்ட் மேலே தான் டிபெண்ட் ஆகிருக்கும். Heterotrophic organisms include animals and fungi. So நம்மள மாதிரி அனிமல்ஸ் அண்ட் காளான்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாருமே வந்து ஹெட்ரோட்ராஃப்ஸ். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாப்டரில் ஆட்டோட்ராஃபிக் நியூட்ரிஷன் பற்றி பார்க்கலாம்.